வாய்மையும் பொய்மையும் கவிதை முனைவர் ஜோகி செந்தில்குமார். வாழ்ந்தவர் வீழ்வதும் வீழ்ந்தவர் எழுவதும் பெருத்தவர் சிறுப்பதும் சிறுத்தவர் பெருப்பதும் உதிப்பவை மறைவதும் மறைந்தவை உதிப்பதும் ஒளிர்ந்தவை இருள்வதும் இருண்டவை ஒளிர்வதும் தோன்றியவை மாய்வதும் மாய்ந்தவை தோன்றுவதும் உலர்ந்தவை தளிர்ப்பதும் தளிர்ப்பவை உலர்வதும் உணர்ந்தவை மறப்பதும் மறந்தவை உணர்வதும் நித்தமும் நிகழ்வுகளே. உத்தமமும் உன் மத்தமமும் வாய்மையும் பொய்மையும் வாய்ப்பவை ஈண்டறிவோம். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வாழ்ந்து பொய்யோடு வீழ்ந்து தொலைந்தவரெல்லாம் கண்டும் உளந்தெளியாது கண்முன்னே உலா வருவோரை அடையாளம் அறிந்திடாது படையாள வந்தவரென கடையானை பந்தமென உடையோரே சொந்தம் அவரல்ல விடை கண்ட இந்நாளில் தடை போட்டு முன்னேறு. என்றும் தீமையிலாச் சொல்லும் மன்றில் வாய்மையே வெல்லும் என்பதன் கூற்றுணர்ந்து செல்லும் மன்பதை காக்கும் மனந்தெளிந்து நல்லறிவோடு வாழ்வதனை அறிந்து புல்லறிவு மாந்தரிடை புகட்டி எல்லாம் வல்லவனின் உலகம் சேர வல்லமை பெற்றிடவே வாழ்ந்திடுவாய். நன்றி, வணக்கம்.